Hi friends, welcome to T N P S C Maths Wizard. ஒரு செவ்வகத்தின் நீளம் த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டூ அலகுகள் மற்றும் அதன் அகலம் த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ அலகுகள் எனில் அதன் பரப்பளவை காண்க. எக்ஸ் ஈக்குவல் டு டுவெண்ட்டி அலகுகள் ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. எல்லோட இது வந்து த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டூ கொடுத்துருக்காங்க. பிரெத்து வந்து த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ கொடுத்துருக்காங்க. எக்ஸோட வேல்யூ டுவெண்ட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து எக்ஸோட வேல்யூ இதை சப்ஸ்டியூட் பண்ணி எல்லோட வேல்யூ பியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு எல்லோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா three into twenty plus two இப்போ sixty plus two sixty two வரும். இது பியோட வேல்யூ வந்து அதே தான் த்ரீ மைனஸ் வருது. அப்போ சிக்ஸ்டி மைனஸ் டூ ஃபிஃப்டி எயிட்னு வருது. அப்போ ஏரியாவோட ஃபார்முலா தெரியும், பரப்பளவு தான் கேட்டிருக்காங்க. பரப்பளவோட ஃபார்முலா வந்து L into B. L into B வந்து sixty two into fifty eight. நம்ம ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் three thousand five ninety six வருது. இதோட ஆன்சர் வந்து three thousand five ninety six. Next question பார்க்கலாம். இரண்டு பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படும் போது இரண்டிலும் ஒரே முகம் அல்லது கூடுதல் நான்கு கிடைக்க நிகழ்தகவு என்ன? இரண்டு இது கொடுத்துருக்கறதுனால one comma one, one comma two, one comma three, one comma four இதில் மாதிரி சிக்ஸ் கமா சிக்ஸ் வரைக்கும் எழுதுவோம். அப்போ தேர்ட்டி சிக்ஸ் கிடைக்கும். இதில் வந்து இரண்டிலும் ஒரே முகம், அதாவது one comma one, two comma two, three comma three, four comma four, five comma five, five six comma six இதெல்லாம் கிடைக்கிது. அல்லது கூடுதல் நான்கு கிடைக்க நிகழ்தகவு கேட்டிருக்காங்க. கூடுதல் நான்குனா one comma three, two comma two, three comma ஒன்று. இதில் டூ கமா டூ ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்குது. அதனால நம்ம எயிட்டு தான் எடுத்துக்கிறோம். இதில் நைன் இருக்கும். டூ கமா டூ காமனாக இருக்கிறதுனால எயிட் டிவைடட் பை தேர்ட்டி சிக்ஸ்னு போடுவோம். இது சிம்ப்ளை பண்ணால் two by nine, two by nine தான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்டில் கேளுங்க. Thanks for வாட்சிங் அவர் சேனல்.